வணக்கம், என் பேர் நாகேஸ்வரன். நான் கடந்த சில நாளாகவே ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது மர்மதேசம் சீரியலில் ஒரு பகுதியான எதுவும் நடக்கும் அந்த சீரியல் தான். சீரியல் டைரக்டர் யாருன்னா நாகா அப்படின்னு சொல்கிறவர் தான். அவர் தான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி விடாது கருப்பு, இயந்திர பறவை, ருத்ரவீணை, இந்த மாதிரி சீரியல்லாம் சூப்பர் சீரியல்லாம் எடுத்திருக்காரு. இந்த எதுவும் நடக்கும் அந்த சீரியல் அவர் தான் எடுத்தார். இப்போல்லாம் எடுக்கிற சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அந்த காலகட்டத்தில் எடுத்த சீரியல் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு எபிசோடும் வேறு லெவலில் இருக்கும். மொத்தமே ஒரு முப்பத்தி மூணு எபிசோடு தான். ஒவ்வொரு எபிசோடும் தரமாக இருக்கும். என்ன அந்த எபிசோடு பாதியிலே டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. ஏதோ ஃபைனான்ஸ் பிரச்சனைனால டைரக்டர் நிப்பாட்டேன்னு சொன்னார். இருந்தாலும் நம்மளாம் மிஸ் பண்ணவே கூடாத சீரியல் அது. அந்த மாதிரி சீரியல்லாம் இன்றைக்கி யார் நினச்சாலும் சினிமா டைரக்டர் கூட எடுக்க முடியாது. ஒவ்வொரு கேரக்டரும் சரி, அந்த ஸ்டோரியும் சரி, ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளேயும் சரி, சினிமா கூட தமிழ் சினிமா கூட இப்போ இருக்க டேரக்டர் கூட அந்த மாதிரி எடுக்க முடியாது. அற்புதமான ஒரு டேரக்டர் நாகா அப்படின்னு சொல்லி தரமான டேரக்டர். உண்மையில எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட விடாது கருப்பு சீரியல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. நான் ஃபேவரெட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி இந்த சீரியலை நீங்களும் பார்த்து உங்களோட கருத்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னாடி நீ பேசுனதெல்லாம்.